உலகத்திலே வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு சிவன் சயன கோலத்துல காட்சியளிக்கிற கோயில் இது. இந்த கோயில் பேர் வந்து Pallikondeshwarar கோயில். இந்த கோயில்ல சிவபெருமான் பார்வதி தாயார் மடியில படுத்திருக்கிற மாதிரி காட்சி அளிப்பாரு. பொதுவாகவே பெருமாள் தான் இந்த மாதிரி சயன கோலத்துல காட்சி அளிப்பாரு. ஆனா உலகத்திலேயே இந்த ஒரு கோயில்ல மட்டும் தான் சிவனை நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியும். இந்த கோயில் எங்க இருக்குன்னா Suruttapalli ன்ற இடத்துல இருக்கு. இது எங்க இருக்குன்னா Thiruvallur ல இருந்து Thirupathi போற வழியில ஆந்திரால இருக்கு இது கோயில். பள்ளிக்கொண்டேஸ்வரரோட வரலாறு பாத்தீங்கன்னா ஆலகால விஷத்தை அருந்தின பிறகு கொஞ்ச நேரம் பார்வதி தேவியார் மடியில படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அப்படி ஓய்வெடுத்த சிவபெருமானை தான் நம்ம வந்து பள்ளிக்கொண்டேஸ்வரரா வணங்குறோம். இந்த கோயிலோட அடுத்த சிறப்பு என்னன்னா இங்க இருக்க எல்லா தெய்வங்களும் கணவன் மனைவியா காட்சியளிக்கிறாங்க. இந்த கோயிலை சனிக்கிழமையில வர பிரதோஷத்துல வழிபடுறது மிக மிக சிறப்புன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஒரு கோயில்ல மட்டும் தான் நீங்க சிவனை தலை முதல் பாதம் வரை முழுசா பார்க்க முடியும். பிரம்மதேவரை இதை பார்க்க நினைச்சு தோல்வி அடைஞ்சாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்துருங்க. அவ்வளோ அருமையான கோயில் இது. கோயிலோட லொகேஷன், அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அற்புதமான வீடியோக்கள் பார்க்கணும்.